Vande Mataram. Sonia Gandhi has not paid rent for ten Janpath Road amounting to நாலாயிரத்தி அறநூற்றி பத்து ரூபா. செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து கட்ட மாட்டேங்கிறாங்க. கட்ட முடியாது, ஏய் போங்கடா அப்படின்னு. தைரியமாக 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 உலகத்தில் ஐந்தாவது இடத்துல இருக்குது பொருளாதாரத்தில், உலகத்தில் மூணாவது இடத்துக்கு வந்துடுவோம், உலகத்தில் முதல் இடத்துக்கு ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் வந்துடுவோம். எல்லாம் இந்த நேருவால் தான் கெட்டுது, நேருவால் தான் கெட்டுது. நேரு முன்னோர்கள் முஸ்லீம்கள், அவர்கள் இந்தியார்களை ஏமாற்றி விட்டார்கள். அதிர்ச்சி தகவல் ஆய் ஓய் அப்படிலாம் பேசாமல் முடிஞ்சா முடிஞ்சா எப்படி நான் நான் வழக்கம் போல் சொல்கிறதெல்லாம் சொல்லலை. இந்த வாடகை பாக்கி மாத்திரம் வாங்கிங்க. முடியுமா சார்? மிஸ்டர் மோடி சார், இல்லை அமித்ஷா சார், அப்போலோ வாசல் வந்துட்டு போனீங்களே, தயவுசெய்து இந்த வாடகை பாக்கியை வாங்கிடுங்க. சரிதானா? இல்லைன்னா இந்திய தேசம் இத்தாலியின் அடிமை அப்படிங்கிறது வருங்கால சரித்திரத்தில் பதிவாகும். ராஜீவ்காந்தி கொலையை ஆரம்பித்து, சஞ்சய் காந்தி கொலையில் ஆரம்பித்து, இந்திரா காந்தி கொலையில் ஆரம்பித்து எல்லாத்தையும் ஆராய்ச்சி பண்ணிவிட்டு வருங்கால சரித்திரம் எழுதும். இந்தியாவின் கருப்பு சரித்திரம் அப்படின்னு எழுதுவாங்க. அதுலேருந்து தப்பிக்கணும்னா வீரமாக வீரமாக தூக்கி அடித்து தூக்குங்க. ஒன்று வாடகையை கட்டு, இல்லை வீட்டிலேருந்து வெளியே போ அப்படின்னு சொல்லி அடித்து தூக்குங்க. இல்லைன்னா வீர் சர்க்கார், வெங்காய சர்க்கார், பட்டேலு அப்படி இப்படின்னு க கதை விட்டுட்டு இருக்காங்க. ஜெய்ஹிந்த்.